நிதி நிறுவன மோசடி வழக்கில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு தமிழக அரசுக்கு நீதிமன்றம் பாராட்டுகள் தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள்.
நிதி நிறுவன மோசடி வழக்கில் தமிழக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு தமிழ்நாடு அரசுக்கு மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வானது பாராட்டு தெரிவித்திருக்கிறது. நிதி நீதிமன்றத்தின் உத்தரவுகளை அரசுக்கு தெரிவித்து அரசாணைகள் பிறப்பிக்க உதவிய தலைமை தமிழ்நாடு அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னாவிற்கு உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி புகழேந்தி தனது பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். அதுபோக நிதி நிறுவன மோசடியில் ஈடுபட்டால் இனி குண்டர் சட்டம் பாயும் என தமிழ்நாடு அரசு சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் நிதி நிறுவன மோசடியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைந்து நிவாரணம் கிடைக்கும் வகையில் பல்வேறு சட்ட திருத்தங்களை செய்து தமிழ்நாடு அரசு ஆணை வெளியிட்டுள்ளது என தமிழ்நாடு அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா நீதிமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். நிதி நிறுவன மோசடி வழக்கு மற்றும் புகார்களை விரைந்து முடிப்பதற்காக சமூக பாதுகாப்பு திட்ட ஆணையரை, அதாவது ட்ரிபிள் எஸ் துறை தலைவராக வருவாய்த்துறை நிர்வாக ஆணையாளர் தனி அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் என தமிழ்நாடு அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகளெல்லாம் அதாவது மதுரை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மதுரை எம்ஆர்டிடி நிறுவனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தோரு நூத்தி முப்பத்தி எட்டு நபர்களுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் திருப்பித் தருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் இன்று அதாவது நீதிபதி புகழேந்தி முன்பாக மதுரையில், அதாவது மதுரை சுற்று வட்டாரத்தில் நிதி நிறுவன மோசடி வழக்குகள் நிறைய வந்திருக்கிறது. இந்த வழக்குகள் எல்லாம் விசாரணைக்கு வந்தது. இந்த வச இந்த வழக்குகள் விசாரணையின் போதுதான் இந்த முக்கிய உத்தரவுகளை நீதிபதி பிறப்பித்தார். தமிழ்நாடு அரசு தரப்பில் இந்த முக்கிய முக்கிய நிகழ்வுகள் எல்லாம், அந்த முக்கிய கருத்துக்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டது. அந்த முக்கிய அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.